வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் அங்கம்மாள். இந்த படத்தை Stone Bench Films, Enjoy Films, Firo Movie Station ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை விபின் ராதாகிருஷ்ணன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கீதா கைலாசம், சரண் சக்தி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கண்ணகி நகர். இந்த படத்தை ராஜீவ் மேனன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆர் தீனா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஏ கௌதம், தீபா உமாபதி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கொஞ்ச நாள் பொறு தலைவா. இந்த படத்தை ஆருத்ரன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை விக்னேஷ் பாண்டியன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நிஷாந்த் ரஸ்ஸோ, காயத்ரி ஷான் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கேம் ஆஃப் லோன்ஸ். இந்த படத்தை JRG productions தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அபிஷேக் லெஸ்லி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அபிநய் கிங்கர், நிவாஸ் ஆதித்தன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சாரா. இந்த படத்தை விஸ்வா ட்ரீம் வேர்ல்டு நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை செல்லக்குட்டி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் செல்லக்குட்டி, அம்பிகா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து நிர்வாகம் பொறுப்பல்ல. இந்த படத்தை RK Dream Factory, KMP Productions, Sai Brothers Media ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் கார்த்தீஸ்வரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் எஸ் கார்த்தீஸ்வரன், லிவிங்ஸ்டன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சா வி. இந்த படத்தை ஆண்டன் அஜித் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆண்டன் அஜித் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் உதயா தீப், ஆதேஷ் பாலா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அகண்டா 2 தாண்டவம். இந்த படத்தை 14 Reels Plus, IVY Entertainment ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை போயாபதி ஸ்ரீனு இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நந்தமுரி பாலகிருஷ்ணா, சம்யுக்தா மேனன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து Five Nights at Freddy's 2. இந்த படத்தை Blumhouse Productions, Scott Cawthon Productions ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எம்ஆர் டாமி இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ஜோஷ் ஹட்சர்சன், எலிசபெத் லெயில் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியான புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.